உங்ககிட்ட எல்லா திறமையும் இருந்து வெளிக்காட்ட முடியலைன்னு நினச்சி வருத்தப்படுறீங்களா? உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருதா? உங்களுக்கான கதை தாங்க இது. மைக்கேல் ஏஞ்சலோ ஒரு மிகப்பெரிய சிற்பின்றது எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு முறை கடை தெருவுக்கு போகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடையில் அமர்ந்திருக்கிறாரு. அந்த கடை உரிமையாளர்கிட்ட கேட்குறாரு, இங்கே பயன் இல்லாமல் ஒரு ஓரமாக கிடக்கக்கூடிய இந்த கல்லை நான் எடுத்துக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அதுக்கு உரிமையாளர் சொல்கிறாரு, இந்த கல் யாருக்குமே பயன் இல்லாமல் ஓரமாக தான் கிடக்கு, இந்த சலவை கல்லை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அந்த சிற்பி அந்த கல்லை எடுத்துகிட்டு போகிறாரு. ஒரு மிகப்பெரிய சிற்பம் செஞ்சு தன்னோட வீட்டில் வரவேற்பறையில் வைக்கிறார். மறுநாள் இதே கடைக்காரர் அவருடைய வீட்டுக்கு வராரு. இந்த சிலையை பார்க்குறாரு. அவ்வளோ ஆச்சரியப்படுறாரு. இவ்வளோ அழகான சிலையை எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அதுக்கு அந்த சிற்பி சொல்கிறாரு, உங்கள் கடையில் ஓரமாக கடந்த எதுக்குமே பயனில்லாத அந்த சலவை கல் தான் இதுன்னு சொல்கிறாரு. ஆமாங்க, எப்போவுமே நம்ம எதுக்குமே பயனில்லை அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. உங்களால் முடிஞ்சால் எதையும் உருவாக்க முடியும், எதையும் சாதிக்க முடியும்.